Welcome to MS today lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 24/4/2024ஓட கெஸ்ஸிங் பார்த்தலாம் நம்ம MS Today லாட்ரியில். அதற்கு முன்னாடி 23/4/2024ஓட வின்னிங் நம்பர் என்னன்னு பார்த்தரலாம் நண்பர்களே. 23/4/2024ஓட ஸ்ரீ சக்தி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 412. 412க்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 32 62. நண்பர்கள், நம்ம சேனலில் பிசி 52ன்னு கொடுத்துருந்தோம், ஜஸ்ட் 62 பாஸ் ஆகிருக்கு. அதே போல் 3 டிஜிட்டில் பாருங்கள், 624ன்னு கொடுத்துருந்தோம், 62 பிசியில் பாஸ் ஆகிருக்கு. ஆனால் ஏசியில் கெஸ் பண்ணியிருக்கோம். நண்பர்களே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வெற்றி எதுவும் வரவில்லை, மாற்றம்தான். சரி, நாளைய 24ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங் பார்த்தலாம் நம்ம MS Today லாட்ரியில். 23ஆம் தேதிக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 32 62 262. நண்பர்களே, 24/4/2024ஓட 50-50 company 50-50 company draw number பார்த்தீங்கன்னா 093. 93க்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சிங்கிள் போர்டில் ஏபிசி ஏபிசி, இது சிங்கிள் போர்டு நண்பா, தனித்தனி போர்டு. ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா 01. 24ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங் ஏ போர்டில் 01 வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதே போல் பி போர்டில் 49 49 வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது நம்ம பி போர்டில். அடுத்து சி போர்டில் பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் 5 7. நண்பர்களே, ஏபிசி சிங்கிள் போர்டில் 24ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 0 1, பி போர்டில் 4 9, சி போர்டில் 5 7. அடுத்தது AB board, BC board, AC board பார்த்தலாம் நண்பா. ஏபி போர்டில் பார்த்தீங்கன்னா நாளைய கெஸ்ஸிங் நம்மளோட MS Today லாட்ரியில் 34, ஏபி 34 57 69. நண்பர்களே, ஏபி போர்டில் பார்த்தீங்கன்னா 34 57 69. அடுத்து பிசியில் பார்த்தீங்கன்னா 52 08 19. நண்பர்களே, பிசி போர்டில் பார்த்தீங்கன்னா 52 08 19. அடுத்து ஏசி போர்டில் பார்த்தீங்கன்னா 16 58 46. நண்பர்களே, ஏசி போர்டில் 16 58 46. நண்பர்களே, நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு கெஸ்ஸிங்கில் வின்னிங் நம்பராக தான் வந்துட்டுருக்கு. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். நம்மளோட கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பாருங்கள். சூப்பராக ஒரு வெற்றி நம்பரை எடுக்கலாம். நம்மளோட கெஸ்ஸிங் மட்டும், நம்ம தனிப்பட்ட கெஸ்ஸிங் மட்டுமே. நம்மளோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனில் ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைச்சிரும். லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க நண்பா. அடுத்தது ஆல்பம் நம்பர் பார்த்தரலாம். ஆல்பம் நம்பர் பொறுத்த மட்டும் நம்ம சேனலில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய guessing number album number winning நம்பராக தான் வருது நண்பா. நாளைய 24ஆம் தேதிக்கான ஆல்பம் நம்பர் பார்த்தீங்கன்னா 17 17 நம்மளோட கெஸ்ஸிங்கில் கொடுக்குறோம் நண்பா. அடுத்து சப்போர்ட் போர்டில் பார்த்தீங்கன்னா 4 8, 4ஆம் நம்பரும் 8ஆம் நம்பரும் சப்போர்ட்டுக்கு எடுத்துக்கோங்க. கேமுக்குள்ளே வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்களோட கெஸ்ஸிங்கும் நம்மளோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பாருங்க நண்பா. சூப்பராக ஒரு வெற்றி நம்பராக எடுக்கலாம். அடுத்தது பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா நாளைய பாக்ஸ் நம்பர் 047. 24ஆம் தேதிக்கான பாக்ஸ் நம்பர் நண்பா 470 704. நண்பர்களே, நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. சூப்பராக ஒரு கெஸ்ஸிங்கில் வின்னிங் நம்பர் தான் வந்துட்டுருக்கு நம்ம MS Today Lotteryயில். அடுத்து 3 டிஜிட்டில் பார்த்துடலாம். அடுத்து 3 டிஜிட் நம்பரில் பார்த்துடலாம் நண்பா. 3 டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா ABC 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 3 digit number. நம்மளோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா நாளைய கெஸ்ஸிங் 421. 3 டிஜிட்டில் 421 007. அடுத்து பார்த்தீங்கன்னா 593. நண்பர்களே, 421 3 டிஜிட்டில் ஏபிசி 421 007 593. அடுத்து பார்த்தீங்கன்னா 704 900 704 704 976. அடுத்து பார்த்தீங்கன்னா 389. அடுத்து பார்த்தீங்கன்னா 429.
597 093. நண்பர்களே, நம்ம சேனலில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக தான் வந்துகிட்ருக்கு. நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா 4 digit number, D board number ABC ABC 4 digit number guess பண்ணி வைக்கிறீங்க. டி போர்டு நம்பர் நண்பா. நம்மளோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா நாளைய கெஸ்ஸிங் டி போர்டில் 5 வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது நண்பா. நம்மளோட கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பாருங்கள். சூப்பராக ஒரு வெற்றி நம்பரை எடுக்கலாம். நம்ம சேனலில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் வின்னிங் நம்பரை தான் வந்துட்டுருக்கு. அதில் பாருங்கள், டி போர்டு நம்பர் பார்த்தீங்கன்னா 5, 3 டிஜிட்டில் 421, 007, 593, 704, 976, 389, 429, 597, 093. சூப்பராக ஒரு கெஸ்ஸிங்கில் வின்னிங் நம்பராக வந்துட்டு இருக்குன்பா. பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 047, அதில் பாக்ஸ் போட்டிருக்காங்க. சப்போர்ட் போர்டுக்கு 4 8 கேமுக்குள்ளே வருவதற்கு வாய்ப்புக்குள்ளது. அடுத்து பார்த்தீங்கன்னா all board number compulsory winning நம்பராக தான் வந்துட்டுருக்கு. நாளைய ஆல் போர்டு நம்பர் பார்த்தீங்கன்னா 1 7 நம்மளோட கெஸ்ஸிங்கில் கொடுக்குறோம் நண்பா. சிங்கிள் போர்டு சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக தான் வந்துட்டுருக்கு. நம்மளோட சேனலில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர். நண்பர்களே வாழ்த்துக்கள் நண்பா. நாளை வெற்றி நம் கையில், முயற்சி செய்வோம், கண்டிப்பாக வெற்றி அடைவோம். அதற்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனில் ஆனில் வச்சுருங்க. லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கப்பா. சூப்பராக ஒரு வாழ்த்துக்கள் நண்பா. நாளை வெற்றி நம் கையில், முயற்சி செய்வோம், கண்டிப்பாக முழு வெற்றி அடைவோம் நண்பா. வாழ்த்துக்கள் நண்பா.